கிறிஸ்தவ குடும்பத்தில் கணவனும் மனைவியும் சமமானவர்களா? அருமையானவர்களே, கிறிஸ்தவ குடும்பத்தில் மனைவியானவள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற சத்தியத்தை இன்றைக்கு அறிந்து கொள்ளுவோம். இன்றைக்கு உலகம் கணவனும் மனைவியும் சரி சமமானவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அது உண்மையா? ஒரு விஷயத்தை நாம் இப்போது கவனிக்க வேண்டும். இப்போது தேவனுடைய வேதாகமத்தின் சட்டத்திட்டங்களை நாம் கவனிப்போம். உலகம் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொண்டு போகட்டும், அதை பற்றி நாம் ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தேவன் என்ன கட்டளையிட்டிருக்கிறார் என்பதை வேதத்தினுடைய வெளிச்சத்திலே மாத்திரம் நாம் கவனித்து அதற்கு கீழ்ப்படிய நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். மனைவியானவள் புருஷனுடைய மகிமையாக இருக்கிறாள், ஸ்திரியானவள் புருஷனுடைய மகிமையாக இருக்கிறாள். புருஷன் ஸ்திரியிலிருந்து தோன்றினவன் அல்ல, ஸ்திரியே புருஷனிலிருந்து தோன்றினவள். புருஷன் ஸ்திரீக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, ஸ்திரியே புருஷனுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவள். ஆனால் ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை, புருஷன் இல்லாமல் ஸ்திரீயும் இல்லை. ஆகிலும் கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை, ஸ்திரீயும் இல்லை. ஸ்திரீயானவள் புருஷனிலிருந்து தோன்றுகிறது போல புருஷனும் ஸ்திரீயினால் தோன்றுகிறான், சகலமும் தேவனால் உண்டாயிருக்கிறது. மனைவிக்கு தலை யார்? ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு மூணுல பார்க்கிறோம், ஸ்திரீக்கு புருஷன் தலையாய் இருக்கிறான் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஸ்திரீக்கு புருஷன் தலையாயிருக்கிறான் என்றால் அதிகாரியாயிருக்கிறான் என்று அர்த்தம். உலகம் புருஷனும் ஸ்திரீயும் சமமானவர்கள் என்று சொல்லுகிறது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், ஸ்திரீயானவளுக்கு தலை, அதாவது அதிகாரி புருஷனாகத்தான் இருக்கிறான். மனைவியானவள் தன் புருஷனின் அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டவளாக இருக்கிறாள். தலை என்பது அவர்களுக்குரிய அதிகாரத்தை குறிக்கிறது. ஒவ்வொரு புருஷனுக்கும் கிறிஸ்து தலையாயிருக்கிறார் என்றும், ஸ்திரீக்கு புருஷன் தலையாயிருக்கிறார் என்றும், கிறிஸ்துவுக்கு தேவன் தலையாயிருக்கிறார் என்றும் நீங்கள் அறிய வேண்டும் என்று விரும்புகிறேன். மனைவிக்கு தலை புருஷன், இவர்கள் சமமானவர்களா? இல்லை. புருஷனுக்கு தலை கிறிஸ்து, இவர்கள் சமமானவர்களா? இல்லை. கிறிஸ்துவுக்கு தலை தேவன், இவர்கள் சமமானவர்களா? இல்லை. இன்றைக்கு அநேகர் இந்த சத்தியங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த சத்தியங்கள் ஒருபோதும் பிடிக்காது.
அப்படி என்றால் மனைவியானவள் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தலாமா? உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் மனைவியானவளுக்கு கட்டளை இல்லை. ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாய் இருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். உபதேசம் பண்ண புருஷன் மேல் அதிகாரம் செலுத்த ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை, அவள் அமைதலாய் இருக்க வேண்டும் என்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பதினொன்னு பன்னெண்டுல பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இதை அநேக பெண்கள் இந்த சத்திய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் இந்த சத்திய வார்த்தைகளை அவர்கள் விரும்புவது கிடையாது. மனைவியானவள் உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஏன் கூடாது? ஏன் அவள் அமைதலோடு கற்றுக்கொள்ள வேண்டும்? பரிசுத்த ஆவியானவர் என்ன காரணம் என்பதற்கு வேத வசனத்தில் வெளிச்சம் தருகிறார். ஆதியாகமம் இரண்டு மூன்றாம் அதிகாரத்தில் பாருங்கள். சத்தியத்தை ஆவியானவர் நமக்கு அவர் போதிக்கும் போது, எண்ணத்தினாலெனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள். மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரியானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள் என்று ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பதிமூணு பதினாலுல நாம் வாசிக்கிறோம். முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள். ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரியானவளை வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள். இந்த காரணங்களுக்காகத்தான் மனைவியானவள் உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் அவளுக்கு உத்தரவு இல்லை. மனைவி புருஷனுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறாள். புருஷன் கிறிஸ்துவனுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறான். கிறிஸ்து தேவனுடைய அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறார். தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியக்கூடிய மனைவியானவள் இப்படித்தான் இருப்பாள். ஸ்திரியானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாயிருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரியானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கிறதில்லை, அவள் அமைதலாய் இருக்க வேண்டும் என்று ஒன்று தீமோத்தேயு இரண்டு பதினொன்னு பன்னெண்டுல நாம் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து நாம் குடும்பம் என்கிற தலைப்பில கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.